வணக்கம் நண்பர்களே, இப்போ பார்க்குற வண்டி டிவிஎஸ் புது வண்டி Dura max plus. வண்டி முகப்பு ஃபுல் ஆல்ட்ரேஷனாக இருக்குது, சூப்பராக பக்காவாக இருக்குது. எல்இடி டைப்பில் வருது, ஹெட்லைட்டு, இண்டிகேட்ரு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா பிஎஸ் சிக்ஸு, ரேடியேட்டர் டைப்பு. இது வந்து கூலன் இன்ஜினில் வருது. இரநூத்தி இருபத்தஞ்சி சிசியில் இந்த வண்டி இருக்குது. வண்டி டிஸ்பிளே வண்டியோட ஹேண்ட்பார்லேயே வந்திருக்கு. டிவிஎஸ் கிங்குக்கும் டிவிஎஸ் டோரா மேக்ஸுக்கும் வந்து நீள அகலம் எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரே மாதிரி தான் இருக்குது. விலை தான் கொஞ்சம் மாறுபட்டு வருது. Tvs king பார்த்தி அப்படின்னா மூணு லட்சத்தி அஞ்சு, இந்த வண்டி பார்த்தி அப்படின்னா மூணு லட்சத்தி பதினஞ்சு கம்பெனி ரேட்டு. மற்றபடி பம்பரு, அதே மாதிரி ஐயாயிரம் மதிப்பு உள்ள சிஎன்ஜி கார்டு, காக்கி சட்டை, டூல்ஸு. வண்டியோட டீப்பு பார்த்தி அப்படின்னா மூணுமே வந்து டியூப்லெஸில் வருது. இந்த வண்டியோட ஸ்டெப்னி வந்து பின்னாடி வருது. நமக்கு தேவைப்படையில நம்ம வந்து அதை மாற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆன் ஆஃப் பட்டன் வந்து நம்மளுடைய ஹேண்ட்பார்லேயே வருது. அந்த சிகப்பு பட்டன் வந்து ஆன் ஆஃப் பட்டன். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேட்டர் டைப்பு, கூலண்ட் இன்ஜினு நூற்றி சாரி இரநூத்தி இருபத்தி அஞ்சு சிசியில் வந்து இந்த வண்டி வெளியாகிக்கிட்டு இருக்கு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வண்டி அதிகமாக சேலாச்சு அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த ரெண்டு வருஷத்தில் வண்டி வேலைகள் வைக்கல, இதோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். இதே நேரத்தில் இந்த வண்டி வந்து கொஞ்சம் லோவாக சேலாச்சு அப்படின்னா நமக்கு ஸ்பேர் பார்ட்ஸு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே வந்து மற்ற வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் பார்க்கல இது லிக்விட் இன்ஜின் இருக்கிறதுனால ரேடியேட்டர் டைப்னால வண்டி கொஞ்சம் லைஃப்பை இழுத்து ஓடிக்கிட்டு இருக்கேன். வண்டியோட முகப்பு பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து எல்இடி டைப். ஃபஸ்ட் டைம் வந்து எல்இடி போட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு. முகப்பு வந்து பக்காவாக இருக்குது. இண்டிகேட்ரு வந்து இண்டிகேட்ரு ஹெட்லைட்டு நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பம்பரை தூக்கி மாட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது. வண்டியோட கியர் சிஸ்டம் வந்து பார்த்தி அப்படின்னா எல்லாமே மற்ற வண்டி மாதிரி தான், ஒரே மாதிரி தான் வருது. அதே மாதிரி சிஎன்சி டேங்கும் வந்து மற்ற வண்டி மாதிரி ஒரே மாதிரி தான், நாலு புள்ளி அஞ்சு லிட்டர் தான் கெப்பாசிட்டி. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் வந்து இன்னொரு வண்டியை பற்றி பார்க்கலாம்.